Hi friends, welcome to Ithuveensamayal channel. இன்றைக்கி என்னென்னா இந்த வீடியோவில் டேஸ்டான எங்கள் ஊர் ஸ்டைலு முருங்கைக்கீரை சாம்பார் எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்க போகிறோம். இதே மெத்தடில் வைங்க, சாம்பார் டேஸ்ட்டாக இருக்கும். பாத்திரத்தில் தண்ணி எதுவும் இல்லாமல் இருக்கும்போது பாசிப்பருப்பு 3/4 கப்பு போட்டு வறுத்துக்கணும். வறுத்து பண்ணோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் ஒரு கப்பு எடுத்தேன், அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தது, அதனால் 3/4 கப்பு எடுத்துக்கிட்டேன். இந்த பருப்பு மட்டும்தான் வறுக்கணும், துவரம் பருப்புலாம் வறுத்து போடக்கூடாது. இதே மெத்தடில் பண்ணுறீங்கன்னா இப்படியே செய்யுங்க. தேவையான தண்ணியை ஊற்றிட்டு அரை வேக்காடு வேக விடுங்க. 2 வெங்காயம் 2 தக்காளியும் நறுக்கி போட்டுக்கோங்க. 1 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 பச்சை மிளகாய், கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு கொஞ்ச நேரம் வேக விட்டதுக்கப்புறம் உப்பு போடுங்க. நான் கல் உப்பு தான் போடுவேன். உங்களுக்கு எந்த உப்பு அளவு தெரியுமோ அதையே போடுங்க. இப்போ மசாலா அரைக்கணும். மசாலா அரைக்கிறதுக்கு தேங்காய் ஒரு சில்லு, 3 காஞ்ச மிளகாய் அதாவது வத்தல், சீரகம், சின்ன வெங்காயம் இருந்தால் ஒரு 4 போடுங்க. என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால் நான் அப்படியே அரைச்சி ஊற்ற போகிறேன். அரைச்சி ஊற்றுனதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அந்த மசாலாவை கிளறி விட்டுக்கோங்க. கீரையை ஆஞ்சி கழுவி வச்சுருக்கேன். என் பையனும் நானும் ஆஞ்சோம். அவன் பேசிகிட்டே செஞ்சான். அந்த வீடியோ வேணும்னா உங்களுக்கு இந்த வீடியோவில் கடைசியில் போடுறேன் பாருங்கள். இன்னொரு அடுப்பில் சோறு வச்சுட்டேன். இப்போது 2 கையளவு கீரையை போட்டு, கீரையை எப்போ போடணும்னா மசாலா அரைச்சி போட்டு ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் கீரையை போட்டுடணும். கீரையை போட்டுட்டு மூடி வைக்கணும், இல்லைன்னா கீரை கசக்க ஆரம்பிச்சிரும். மூடி வச்சு ஒரு 7 நிமிஷம் லோ ஃப்ளேமில் வேக விடுங்க. கீரையோட கலர் மாறிடும். அதுக்கப்புறம் அதை பார்த்தா வெந்துட்டுன்னு தெரிஞ்சிடும். அப்பளம் பொரிச்சதை பார்த்துட்டு என் பையன் எடுத்துகிட்டு போய் சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அந்த அப்பளத்தை இது எல்லோ, இது ஆரஞ்சு அப்படி சொல்லிட்டு அவன் பேசிக்கிட்டே சாப்பிட்டான். நான் இப்போ தாளிக்க போகிறேன். தாளிக்க எண்ணெய் ஊற்றி வெங்காயம், கடுகு, வத்தல் 2, கருவேப்பிலை, கொஞ்சம் காயப்பொடி அதில் அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. என்னோடய மெத்தடில் நான் வத்தப்பொடி கொஞ்சம் போடுவேன், சாம்பார் பொடி ஒரு 1/4 ஸ்பூன் போடுவேன். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பிட்டுட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். சாம்பார் பொடியும் கொஞ்சம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தாளிசம் ரெடி ஆனதுக்கப்புறம் தாளிசம் பண்ணி இப்போ சாம்பாரில் ஊற்றிட்டேன். கூடவே கீரை பொரியலும் பண்ணிக்கிட்டேன். அவ்வளோதான், சமையல் ரெடி ஆயிடுச்சு. நான் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூட இருக்கிற பெல் பட்டனை தட்டினீங்கன்னா நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.
Two, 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 no. Bye. Two, two, two.